ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அந்த ஒரு பெண்மணிக்கு மூன்று பிள்ளைகள். அந்த மூன்று பிள்ளைகளையும் படித்து பெரிய ஆளாக ஆக்குவதற்காக மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்த பிறகும் இந்த பெண்மணி பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து கடினமாக உழைத்து படிக்கிறார். படிப்பையும் முடிக்கிறார். முடிக்கின்ற தருவாயில் அந்த பல்கலைக்கழகத்தில் நேரடியாக நேர்முகத் தேர்வை ஒரு தனியார் நிறுவனம் நடத்துகிறது. அந்த நேர்முகத் தேர்வில் அந்த பெண்மணியும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நல்லதொரு வேலைக்காக, வேலைக்கான நாளுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அந்த நாளும் அருகாமையில் வருகிறது. இருந்தாலும் தன் உடலில் சற்று பலவீனமாக இருக்கிறது என்பதை உணர்கிறார். நல்லதொரு வேலைக்கு செல்வதற்கு முன்பாக மருத்துவ பரிசோதனை செய்யலாம் என்று மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ பரிசோதனை செய்கிறார். மருத்துவ பரிசோதனையில் அந்த பெண்மணிக்கு புற்றுநோய் என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். உடைந்து போகிறார், மனம் நொந்து போகிறார். புற்றுநோய் என்று கேள்விப்பட்டவுடன் தன்னுடைய கணவரும் அந்த மனைவியை விட்டுவிட்டு சென்று விடுகிறார். பிறகு அந்த பெண்மணி படுத்த படுக்கையாக காலம் நகர்கிறது. அருகாமையில் இருப்பவர்களெல்லாம் வந்து ஆறுதல் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். எப்படி இருந்த நீ, எப்படியோ இருக்க வேண்டிய நீ இப்படி இருக்கிறாய் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பெண்மணி மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்ட வார்த்தைகள், அதாவது இந்த நேரத்தில் என் பிள்ளைகளோடு நேரத்தை செலவழிக்க எனக்கு நல்லதொரு நேரம் கிடைக்கிறது. என் பிள்ளைகளோடு நேரத்தை செலவழிக்க எனக்கு நேரமும் கிடைக்கிறது. கடவுள் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை என்னால் இந்த கடினமான நேரங்களில் புரிந்து கொள்ள முடிகிறது. கடவுள் எவ்வளவு அன்புடையவர், என்னை எவ்வளவு அன்பு செய்கிறார் என்பதை இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் என்னால் உணர முடிகிறது என்று புன்னகையோடு பகிர்ந்து கொண்டார் அந்த பெண்மணி. கடினமான சூழல், இக்கட்டான சூழலிலும் முணுமுணுக்காமல் புலம்பாமல் கடவுள் எவ்வளவு அன்புடையவர் என்று சொன்ன அவருடைய மனநிலையில் அந்த பெண்மணி எவ்வளவு சிறந்தவராக உயர்வானவராக நமக்கு தெரிகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த நாளுடைய இறை வார்த்தை கடவுளுடைய அன்பை பற்றி தான் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. இந்த நாளுடைய நற்செய்தி மறைநூல் அறிஞர் இயேசுவிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார். எது முதன்மையான கட்டளை? Which is the first and foremost the commandment என்று கேட்கிறார். ஏன் அந்த கேள்வியை கேட்டார் என்றால், செய்யக்கூடியது இருநூத்தி நாற்பத்தெட்டு கட்டளைகள், செய்யக்கூடாதது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கட்டளைகள். ஆக மொத்தத்தில் ஒரு யூதர் கடைபிடிக்க வேண்டியது அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகள். இந்த அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகளில் எதுதான் முதன்மையான கட்டளை, which is the first and foremost என்ற கேள்வியை யூதர்கள் சார்பாக அந்த மறைநூல் அறிஞர் கேட்கிறார். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறார், முதன்மையான கட்டளை என்பது என்ன? பழைய ஏற்பாட்டில் அழகாக இணைச்சட்ட நூல் புத்தகத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செலுத்து, முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு மனதோடு அன்பு செலுத்து. அதற்கு இணையாக உன் மீது அன்பு கூறுவது போல உன் அடுத்தவர் மீதும் அன்பு கூற, இறை அன்பும் பிறர் அன்பும் தான் முதன்மையான கட்டளை என்று சொன்னவுடன் அந்த மறைநூல் அறிஞர் ஆமோதிக்கிறார். உண்மைதான் ஆண்டவர் என்று சொன்னவுடன் இயேசு ஒரு அழகாக ஒரு பதிலை சொல்கிறார். நீ அறிவோடு பேசினாய், ஆகவே நீ இறையாட்சியில் நின்று தொலைவில் இல்லை என்கிறார். அதாவது அந்த மறைநூல் அறிஞர் அந்த முதன்மையான கட்டளை என்ன என்பதை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். அதற்காக இயேசுவிடம் வந்து பாராட்டு. அதே நேரத்தில் இறையாட்சியில் தொலைவில் இல்லை, அப்படியே இறையாட்சிக்குள்ளாக நுழையவில்லை, தொலைவில் இல்லை. அப்படி என்றால் அந்த கட்டளையை கடைபிடித்தால்தான் நீ இறையாட்சிக்குள்ளாக வருகிறாய் என்பது அற்புதமான சூசுகமாக சொன்ன இயேசுனுடைய பதில். ஆக அன்புக்குரியவர்களே, இறையன்பும் பிறரன்பும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்த முனைகின்ற பொழுதுதான் இறையாட்சியின் மனிதர்களாக மக்களாக நாம் வாழ்வோம் என்கின்ற அழகான சிந்தனை இந்த நாளுடைய நற்செய்தி. இந்த நாளுடைய முதல் வாசகம் ஒசையா எழுதிய புத்தகம் இறைவாக்கு ரொம்ப அழகாக சொல்றார். கடவுள் எவ்வளவு அன்புள்ளவருங்க என்றது ரொம்ப அழகாக சொல்லுகிறார். அதாவது கடவுள் மன்னிக்கிறார், கடவுள் இரக்கம் கொண்டவர், கடவுள் நமக்கு செவிசாய்க்கிறார், அவரை நாம் அன்பு செய்வோம். ஆக இந்த உலகம் செய்யாத அன்பை, கொடுக்காத அன்பை இறைவன் கொடுக்கிறார். இந்த உலகம் மன்னிக்காத மன்னிப்பை கடவுள் நமக்கு கொடுக்கிறார் என்று அவ்வளவு அழகாக இன்றைய நாளுடைய முதல் வாசகம் சொல்லுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, உண்மையான அன்பு நிச்சயமாக கடவுளிடமிருந்து வருகிறது. அதனால தான் கடவுள் அன்பே என்று சொல்லப்படுகிறது. அன்புதான் கடவுள். புனித அகஸ்டினா சொன்னது போல அன்பு செய், பின்பு எல்லாம் செய். தவக்காலம் என்பது என்ன? அன்பை உணர்வது, கடவுளுடைய அன்பை உணர்வது, அதுதான் தவக்காலம். ஆகவே இயேசுனுடைய அன்பை இந்த நாட்களில் நாம் உணர்வோம். இறையன்பில் பிறர் அன்பில் முழுமை கண்டு இறையாட்சியின் மனிதர்களாக மாறதான் தவக்காலத்தின் அழைப்பு என்பதை உணர்ந்து செயல்பட இந்த நாளையும் இந்த வேலையும் தவக்காலத்தையும் பயன்படுத்தும் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.